முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்காரக்குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பம் எல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1659. சுவடி வாசித்தளித்தவர் டி. ராஜேந்திரன், MA., B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 14.04.2024 ஞாயிற்றுக்கிழமை. அறமெனும் சக்தியே அரங்கா வாழ்க. அன்னதான ஞான வள்ளலே தேசிகா வாழ்க. வரம் தந்து உலக மக்களை வையகம் எங்கும் ஞானவான்கள் ஆக்க வேண்டி வேண்டியே அற்புதம் நடத்துகின்ற வேலவன் என் அவதார ஞானியே, காலனை வென்ற கலியுகத்தின் தவசியே, கந்தன் என் அம்சமே அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானுமே ஞான அறிவுரை ஆசி உரைத்திடுவேன். குரோதி தகர்த்திங்கள் துவக்க நாளில் குரோதி வருடம் சித்திரை மாதம் முதல் நாள் 14.04.2024 ஞாயிற்றுக்கிழமை. நாளெதுவும் அரங்கனுக்கு சக்தி பெருகி ஞாலமதில் உலகோருக்கு வழிநடத்தும் வண்ணம் கோலமதாய் சர்வ ஞான சூட்சுமமோடு குறையில்லா அதிபலங்கள் கூடி விரைவு பட அரங்கமகான் எழுந்து அமர்ந்து இனிதே விண்ணுலகம் வியக்க உலகோருக்கு ஞான வழி நடத்தி அரங்கன் சைவ நெறி அகிலத்தை ஆளும் வண்ணம் மண்ணுலகோர் ஏற்று பணிந்து மகான் அரங்கனை சிறந்த குரு என பின்பற்றும் வண்ணம் குறையில்லா அற்புதத்தை ஆறுமுகன் யான் நிறைவாக உலகமெங்கும் நடத்துவேன். நில உலகில் அரங்கனால் இந்த அற்புதத்தை கலியுகத்தில் யான் நடத்தி அகிலத்தை ஞானவான்கள் நிறைந்த பூமியாக அகிலத்தை ஞானிகள் ஆளுகின்ற வண்ணம் ஆற்றல் பட மாற்றி ஆறுமுகன் யான் அரங்கனுக்காய் இந்த கலியுகத்தில் அகிலத்தார் எல்லாம் ஆன்மீக ஞான களம் கண்டுமே உலகினில் ஆன்மீக ஞான ஆட்சி காலங்களும் அறிவிப்பேன். சடிதி கண்டு அடையும் வண்ணம் வண்ணமுடன் அற்புதத்தை வழிமொழிந்து அரங்கனுக்காய் ஆறுமுகன் யான் நடத்துவேன். அன்னதனால் உலகோர் அரங்கன் வழிவர அகிலத்தில் சடுதி ஞான ஆட்சி மலரும். ஞான அறிவுரை ஆசி முற்றை சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.